நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
இங்கே டாக்டர் மனோஜ் அவங்கள பார்த்தேன். அவங்கள பார்க்கும்போதே அவங்க பேசினதுக்கப்புறம் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. அவங்க என்ன எனக்கு என்ன ரீசன்னே தெரியாமல் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் டெஸ்ட்டும் அப்புறம் வந்து spermcount டெஸ்ட்டும் எடுக்க சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஃப்ராங்காக சொல்லணும்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா பர்ஃபார்மன்ஸுக்கும் ஸ்பெர்ம் கவுண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தேன். நான் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறேன், ஹெல்தி ஃபுட் தான் சாப்பிட்றேன், ஹெல்த்தியான லைஃப்பில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ இருந்தது அப்படின்னா ஒன் சிக்ஸ்டியோ என்னமோ தான் இருந்தது hormone, one sixty nanogram per decilitre. But இந்த ஏஜில் எனக்கு வந்து டுவெண்ட்டி செவன் தான் ஆகுது. இந்த ஏஜில் வந்து எனக்கு ஒரு மினிமமே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்கும் இருந்திருக்கணும். பட் அது இல்லை. அதை பார்த்ததுமே ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஸ்பெர்ம் கவுண்ட்டும் பார்த்தோம்னா டென் மில்லியன் spermcount தான் இருந்தது. அது இன்னும் வேற லேப்ல எல்லாம் டெஸ்ட் பண்ணும்போது severe oligospermia, less than two million sperm count இருந்தது. இங்கே வந்து சார்கிட்ட வந்து பேசினேன். ரொம்ப ஹோப்ஃபுல்லாக கான்ஃபிடென்ட் கொடுக்குற மாதிரி பேசினாங்க. அவங்க கொடுக்குற மெடிசனை வந்து ரெகுலராக எடுத்தேன். கொஞ்சம் இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ண தான் வேண்டி இருந்தது. ஸ்வீட் சாப்பிடலை, ஆயில் ஃபுட்டு சாப்பிடல. சார் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்க சொன்னாங்க. இந்த மாதிரி கண்ட்ரோலாக இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னால் வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க ஆரம்பிச்சது. என்னால் பார்க்க முடிஞ்சது. அந்த பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ் அதுலேயே ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறமே வந்து ஒரு நல்லா இருந்தோன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் கரெக்டாக கரெக்டாக த்ரீ மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட்டில் வந்து ஒய்ஃப் வந்து இப்போ கன்சீவாக இருக்காங்க, ஃபார்ட்டி டூ டேஸ். பட் எனக்கு அந்த த்ரீ மந்த்ஸ்லலாம் வந்து அது ஒரு சர்ருன்னு கட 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 கடன்னு அந்த கவுண்ட் ஏறிடுச்சு. சார் ஒரு ஒரு பால்ஸ் மெடி மெடிசன் பால் மெடிசன் மாதிரி ஒரு ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளஸ் டேப்லெட் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் எடுத்தேன். நான் வந்து ஒய்ஃப்க்கு வந்து மெடிக்கல் அந்த தேர்ட் மந்த் அந்த டுவெண்ட்டி எயித் டேக்கு அப்புறம் அந்த பீரியட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி, சாரி pregnancy டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அப்பவும் வந்து ஃபோர்த் மந்த்தும் நான் கண்டினியூ பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்ட மெடிசன் எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். பட் என்னன்னா ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அந்த தேர்ட் மந்த்லேயே வந்து ரிசல்ட் கிடச்சிருச்சு. இப்போ ஒய்ஃபுக்கு வந்து பாசிட்டிவ் pregnancy. இப்போ வந்து ஃபார்ட்டி தேர்டு டே இன்னைக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து ஹார்ட் பீட் டெஸ்ட் எடுக்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடும் சரி, இந்த ஆண்மை குறைவு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆண் மலட்டுத்தன்மை ரெண்டுத்துலேயுமே வந்து இப்போ நான் ஃபுல்ஃபில் ஆகி இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இப்போ வந்து ஒரு ஃபுல் ஹாப்பினஸோடு இருக்கேன். Thanks doctor Manoj sir.